வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் மண்டல அளவிலான சதுரங்க விளையாட்டுப் போட்டி பெருமாள்பட்டு ஸ்ரீராம் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் பொறியியல் கல்லூரிகளுக்கு இடையே ஆன மாணவ மாணவியர்களுக்கான சதுரங்க விளையாட்டுப் போட்டி திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு ஸ்ரீராம் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஸ்ரீராம் கல்வி அறக்கட்டளை தலைவர் முனைவர் ஆர் நாராயணசாமி தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி பேசினார். அனைவரையும் ஸ்ரீராம் பொறியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் ரமேஷ் பாபு வரவேற்றார். ஸ்ரீராம் கல்வி அறக்கட்டளையின் செயலாளர் எம் டி ஜி ராஜ்குமார் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். ஸ்ரீராம் பொறியியல் கல்லூரியின் உடற்கல்வி ஆசிரியர் பாண்டியராஜன் மண்டல அளவிலான சதுரங்க போட்டிக்கு வருகை புரிந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் தினகர் பிரசாத் சிறப்பாக செய்திருந்தார். மண்டல அளவிலான நான்கு சுற்றுகள் கொண்ட இப்போட்டியில் ஆண்கள் பிரிவில் எண்பது வீரர்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் அறுபது வீராங்கனைகள் என கலந்து கொண்டு விளையாடினர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் ஸ்ரீராம் பொறியியல் கல்லூரியின் அனைத்து துறை தலைவர்கள் மற்றும் கல்லூரியின் நிர்வாக இயக்குனர் கலந்து கொண்டனர். சதுரங்க முதன்மை அதிகாரி சரவணன், ஆர் விக்னேஷ், டி யோகேஷ் ஆகியோர்கள் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு பரிசுகளை வழங்கினர். அதிக புள்ளிகள் அடிப்படையில் ஆண்கள் பிரிவில் ஆர் எம் டி பொறியியல் கல்லூரி முதலிடம், விஐடி பொறியியல் கல்லூரி இரண்டாம் இடம், வேலம்மாள் பொறியியல் கல்லூரி மூன்றாம் இடம் பெற்றனர். பெண்கள் பிரிவில் எஸ் ஏ பொறியியல் கல்லூரி முதலிடம், ஆர் எம் கே பொறியியல் கல்லூரி இரண்டாம் இடம், வேலம்மாள் பொறியியல் கல்லூரி மூன்றாம் இடம் பெற்றனர். நிகழ்ச்சியின் முடிவில் நாட்டு நல பணி திட்டம் சார்பில் ஜி ராஜ் விநாயகா அனைவருக்கும் நன்றி கூறினார்.